Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சிம்பிளான மோர் குழம்பு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து தட்டி எடுத்துக்கலாம், அரைக்க வேண்டாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேன். பெருங்காயத்தை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்குவேன். இப்போ வந்து இது எல்லாமே ஒன்றா அரைக்க போகிறேன். இஞ்சி அரைக்க வேண்டாம், மற்றபடி தேங்காய், இந்த கடலைப்பருப்பு இது எல்லாமே நம்ம ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான குழம்பு. இது கூட வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நான் இந்த தேங்காய் கடலைப்பருப்பெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மோர் குழம்புக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு பொரிஞ்சிச்சு பாருங்கள். அடுத்தது கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி. இஞ்சி வந்து சும்மா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை தூக்கி இது கூட ஊற்றிக்கலாம். இது கூடயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மசாலா வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வந்து வேக விட்டுடலாம். இது கூட நான் வந்து பெருங்காயம் சேர்த்துட்டேன். அடுத்தது இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தயிரை மிக்சியில் ஊற்றி ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி மோராக கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்து கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம மோர் எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய மோர் குழம்பு வந்து டக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செய்யக்கூடிய மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நல்ல காரமான வறுவல், உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். வடை நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வடை தான் செய்ய போகிறேன். பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், கடலைப்பருப்பு. அதில் வந்து சின்ன சின்ன வடையாக சுட்டுட்டு சாப்பிடும்போது இதுக்குள்ளே போட்டுக்குவேன். அவ்வளோதான். இதில் நம்ம காய் போட்டும் செய்யலாம் மோர் குழம்பு. இன்றைக்கி வந்து காயெல்லாம் போடாத சட்டுன்னு செய்யக்கூடிய மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வந்து மோர் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க வைக்க வேண்டாம். மோரை ஊற்றிட்டு நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது இதுக்கு வடைக்கு என்னெல்லாம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ரெண்டே நிமிஷத்துக்கு செஞ்சிடலாம் அந்த வடையுமே. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி நரைச்சி கடலைப்பருப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அவ்வளோதான். இதை அரைச்சி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அது கூட வெங்காயமும் கொத்தமல்லி இலை கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு நம்ம வந்து வடையாக சுட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் போட்ட கடலைப்பருப்பை கொர கொரன்னு ஒன்று பாதியமாக, ஒரு சில பருப்பெல்லாம் முழுசாகவே தான் இருக்குது, அப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கைப்பிடி தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும் மொத்தமே. அந்த குழம்புக்கு போடுறதுக்கு நமக்கு வந்து சரியாக இருக்கும் இந்த அளவு. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயமாக, பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸாக பத்து ஒன்று எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் மல்லி இலை, உப்பு ஏற்கனவே போட்டாச்சு, பெருங்காயத்தூள் ஏற்கனவே போட்டாச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வந்து தட்டையாவோ உருண்டையாவோ நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இல்லை இப்படி கிள்ளி கிள்ளி கூட பொரித்து எடுத்துகிட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு நான் வந்து உருண்டையாக உருட்டி உருட்டி போட்டுக்கிறேன். ரொம்ப டைட்டாக போட்டு இப்படி அமுக்க வேண்டாம். அப்போ வந்து நம்ம அந்த மாதிரி செஞ்சோன்னா அந்த மோர் குழம்புல இருக்கிற அந்த குழம்பு வந்து உள்ளுக்குள்ளே போகாது. அதனால நம்ம வந்து டைட்டாக உருட்டாமல் சும்மா லேசாக இந்த மாதிரி ஷேப் வர அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம குழம்புக்குள்ளே போட்டு சாப்பிட்லாம், இல்லை ச தொட்டுக்கிட்டும் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த உருண்டைகளை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வடை வந்து நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம அப்படியே குழம்புக்குள்ளே போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ற போது போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். இப்போவே போட்டால் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்கும். நம்ம இஷ்டம் தான், எப்படி வேணால் போட்டுக்கலாம். அவ்வளோதான் நம் அவ்வளோதான் நம்மளுடைய மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும். இந்த வடை செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம், அவ்வளோதான். நமக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சு பாருங்கள்.